தமிழ் ஆய்வறிஞரும் தலித்திய சிந்தனையாளருமான பேராசிரியர் ராஜ்கௌதமன் மறைவு தமிழ் ஆய்வுலகுக்கு நேர்ந்த பேரிழப்பு என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் ஆய்வறிஞரும் தலித்திய சிந்தனையாளருமான பேராசிரியர் ராஜ்கௌதமன் மறைந்தார் என்ற செய்தி தாங்கா ஒண்ணா வேதனை அளிக்கிறது என்றும், அவரது மறைவு தமிழ் ஆய்வுலகுக்கு நேர்ந்த பேரிழப்பு என்றும், அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். பேராசிரியர் ராஜ்கௌதமன் சுமார் நாற்பது ஆண்டுகளாக தமிழ் ஆய்வுலகில் ஈடுபட்டு பாராட்டத்தக்க ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறார் என்றும், ஆ மாதவையா, ராமலிங்க அடிகளார், அயோத்தியதாச பண்டிதர் முதலானவர்கள் குறித்து காய்தல் உவத்தலின்றி அவர் படைத்த நூல்கள் கருத்தாழமும் இலக்கிய சிறப்பும் கொண்டவை என்றும், மார்க்சியம், அம்பேத்கரியம், பின்னவீனத்துவம் ஆகிய சிந்தனைகளின் துணையோடு அவர் மேற்கொண்ட தமிழ் செவ்வியல் இலக்கிய ஆய்வுகள் சங்க இலக்கியங்களை புதிய நோக்கில் பார்ப்பதற்கு வழிகோலின என்றும், புரட்சியாளர் அம்பேத்கரின் நூற்றாண்டை தொடர்ந்து தமிழ்நாட்டின் பண்பாட்டு தளத்தில் உருவான dalit சிந்தனை மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர்களில் அவர் முதன்மையானவர் என்றும், அவரது dalit பண்பாடு என்ற ஆய்வு நூல் வெளியான போது அது நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் விரிவான உரையாடலை ஏற்படுத்தியது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட முறையில் என்னோடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடும் இணக்கமான நல்லுறவை பேணி வந்தவர் என்றும், தமிழ் பரப்பில் ஆய்வறிஞராக செயல்பட்ட போதிலும் அரசியல் செயல்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தவர் என்றும், எம்மை போன்றோரின் பணிகளுக்கு உரிய மதிப்பளித்து ஊக்குவித்தவர் என்றும், அவரது மறைவு ஈடு செய்ய இயலாது என்றும், இலக்கிய மற்றும் பண்பாட்டு தளங்களில் முனைவர் ராஜ் கௌதமன் ஆற்றியுள்ள அளப்பரிய பங்களிப்பை போற்றி கடந்த ஆண்டுக்கான அயோத்தியதாசர் ஆதவன் விருதினை அளித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமை கொண்டதாகவும், அவரது ஆய்வுகளுக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ் புலமை சூழலையும் பற்றியிருக்கும் பாகுபாட்டு உணர்வு அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு தடையாயிருந்தது வேதனைக்குரியது என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு அவரது நூல்களை அரசுடைமையாக்கி அனைவருக்கும் எளிதில் கிடைத்திட வழி செய்ய வேண்டும். அத்துடன் உரிய அரசு மரியாதையோடு அவரை நல்லடக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் கேட்டுக் கொண்டுள்ளார்.